அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கவிஞரோட அடுத்த பாடல் என்னன்னு சொல்ல வந்தோம்னா, சித்தி. சித்தின்னா எல்லாரும் சன் டிவியில் ஒளிபரப்புறல சித்தி ராதிகா சீரியல்னு நினச்சிக்க போகிறீங்க, சித்தி ஒன் சித்தி டூன்னு. இது நம்ம கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து சித்தின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தார். அந்த சித்தின்ற படத்தில் பத்மினி வந்து தன்னோட குடும்ப சூழ்நிலை காரணமாக திரு எம் ஆர் ராதா அவர்களுக்கு இரண்டாம் தரமாக வாக்கப்படுவாங்க. அவனா ஏற்கனவே ஜெமினி கணேசனை காதலிச்சிருப்பாங்க. ஆனால் குடும்ப சூழ்நிலைக்காக வேண்டி ஒரு பெரிய குடும்பம், ஒரு பத்து பன்னெண்டு கிட்டத்தட்ட பாமா விஜயத்தில் வர குழந்தைகள்லாம் நினைக்கிறேன் I think. அந்த குழந்தைகள் எல்லாருமே அந்த வீட்டில் இருப்பாங்க. கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, பயங்கரமான ஒரு வால் பசங்க. அந்த வால் பசங்களை சமாளிக்கிறதுக்கு ஒரு பெண் வேணும். சுந்தரி பாய் தான் I think raw MR ராதாவோட அம்மான்னு நினைக்கிறேன் I think. அவங்க தான் அந்த குழந்தைங்களை பார்த்துட்ருப்பாங்க. என்னால் பார்த்துக்க முடியல பார்த்துக்க முடியலன்னு புலம்பும்போது ஒரு சில சூழ்நிலைகளில் பத்மினி வந்து அந்த வீட்டுக்கு வாக்கப்படுறதுக்கு சித் வராங்க. சித்தி என்னவுடனே அந்த காலத்துலலாம் சுந்தரிபாயே சொல்லி கொடுத்துருப்பாங்க இந்த பசங்கக்கிட்ட, வர சித்தி எப்படி இருப்பாளோ தெரியாது, உங்களெல்லாம் படாத பாடுபடுத்துவளோ என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சொல்லுவாங்க. ஆனால் இந்த பசங்க பாவம் பயந்துட்டுருக்கோம். ஒன்று கூட அந்த சீன் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ ஏதோ எனக்கு இங்கே லேசாக தான் ஞாபகம் இருக்குது அந்த படம். முதல் முதல்ல கல்யாணம் ஆகி கூட்டிகிட்டு வரும்போது அந்த குழந்தைங்கள்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒரு மூலையிலேருந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் பார்த்துட்ருக்கோம். அந்த சீன் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம்தான் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் அந்த சித்திங்கிறவங்களோட ஒரு நல்ல குணங்கள், அவங்களோட மதிப்பு எல்லாமே தெரிஞ்சிருந்தனால அவங்கக்கிட்ட ரொம்ப ஃபா லவ் அண்ட் அஃபெக்ஷன் ஆகிடுறது. அப்புறம் ஒரு கதை இருக்கும். அந்த அவங்க வந்து அந்த குடும்பத்தில் வந்து வாக்கப்பட்ட பிறகு என்னென்ன நிகழ்வுகள்லாம் வருதோ அந்த எல்லாம் வந்து அவங்க சமாளிக்கிற விதத்தை தான் ரொம்ப அழகாக கேஎஸ்ஜி டைரக்ட் பண்ணியிருப்பார். பத்மினி அம்மா நாட்டிய பேரொளி, அவங்க இதில் வந்து நாட்டியம் ஆடுறதுக்கே ஒரு சின்ன ஒரு சந்தர்ப்பங்கள் கூட கிடையாது. நடிப்பு அவ்வளோ பெரிய டான்ஸர் வந்து அவங்களுக்கு தீனி போடுற லெவலுக்கு ஃபுல்லாக அழகாக அவங்களுக்கு நடிப்பை கொடுத்துருப்பாரு. எம்ஆர் ராதா கிரேட், அவர் தான் ஹஸ்பண்ட். அவரை திருத்தணும். இந்த பக்கம் இந்த பசங்க, இந்த பக்கம் ஒரு பெரிய பெண்ணு விஜய் நிர்மலா, அவங்க கூட இப்போ இறந்து போயிட்டாங்க. ஒரு பெரிய கன ட தெலுங்கில் ஒரு பெரிய ஃபேமஸ் டைரக்டர், அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க வந்து பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. அதுதான் அந்த இந்த பாட்டு கூட வந்திருக்கும், நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. சந்திப்போமா இனி சந்திப்போமா, தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா, தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா அப்படின்னு ஒரு சாங் வந்து அவங்க சைக்கிள் ஒன்று ஓட்டிக்கிட்டு தன்னோட லவர் யார், முத்துராமன் தான். அப்போல்லாம் கேட்கவே வேண்டாம், முத்துராமன் தான் அவர்களுக்கு ஜோடி. ஆனால் பத்மினியோட தம்பின்னு நினைக்கிறேன் I think. ஏழை பணக்காரன் அப்படிங்கிறனால கொடுக்க மாட்டேன்னா இவங்களோட லவ் வளருது. அது கடைசியில் ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க. நம்மளுக்கு இப்போ அதெல்லாம் கூட நான் இன்றைக்கி சித்தியோட கதையை கூட நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கல. இந்த சித்தின்ற படம் எடுக்கும்போது கேஎஸ்ஜி என்ன பண்ணியிருக்காரு, கவிஞர்கிட்ட எப்பவும் போல் நீங்கள் இந்த படத்துக்கு வந்து சாங்கை கொடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். இதில் வந்து ஒரு சாங், அந்த ஒரு சாங் வந்து ஒரு பெண் வந்து இந்த உலகத்தில் பிறந்தவொடனே அவள் படுற தொல்லைகள் கடைசி மட்டும் பிறக்கும் போதிலிருந்து ஆரம்பித்து கடைசியில் இறக்கிற வரலும் பெண்ணுக்கு இருக்கிற ஒரு தொல்லைகளை ஒரு பாடல் மூலமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். அது மாதிரி நீங்கள் ஒரு பாடல் போட்டு கொடுத்தீங்கன்னா எனக்கு நல்லாயிருக்கும். அதை வந்து சுசீலா வச்சு பாட சொல்லலான்னு இருக்கேன். அதனால் நீங்கள் அதுக்கேற்றாப்புல கொடுங்க. பத்மினி வந்து ரொம்ப நல்லா நடிப்பாங்க, அதனால் நம்ம அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லோரும் பேசிட்டு அந்த பாடல் காட்சியை வந்து என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு பருவமாக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த குழந்தை பருவம், குழந்தை பிறந்த உடனே அப்புறம் அடுத்த ஸ்டெப், அதுக்கு அடுத்தது பள்ளிக்கூடம், அப்புறம் கல்யாணம் காட்சி, அதுக்கு பிறகு கணவன் மனைவி, அதுக்கு பிறகு குழந்தைகளை வளர்க்குறது, அப்புறம் கடைசியில் பேரன் பேத்தி, அதுக்கு பிறகு அந்த வாழ்க்கையினோட தத் தத்வார்த்தத்தை எப்படி நம்ம பகவத்கீதை எப்படி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்ன கவிஞர் தான் இதில் வந்து என்ன பண்ணியிருப்பார், அழகாக சொல்லியிருப்பார். ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சமான சாங். இந்த குவாரண்டைனில் இந்த சாங்ஸை கூட நான் மற்றவங்கள அவங்கள எனக்கு தெரிஞ்சவங்கள பாட சொல்லி இதை எல்லார்கிட்டையும் நான் கொடுக்கணுன்னு கூட ஒரு ஆசைப்பட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பாடல் சுசீலா அம்மாவோட பாடல். அவ்வளோ சோகமும் இருக்கும், கருத்தும் இருக்கும். அதனால் அந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது. கவிஞருக்கு கேட்கவே வேண்டாம். அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த குழந்தை வந்து பெண் குழந்தையாக பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தையை தூங்க வைக்க முயற்சி பண்ணுறாங்க பத்மினி அம்மா. அப்போ தான் வந்து கவிஞரோட பேனா மெதுவாக நகருது. அவர் என்ன எழுதுகிறார் பாருங்க, வார்த்தைகள் எடுத்து எடுப்பில், பெண்ணாக பிறந்தவர்க்கு கண்ணுறக்கம் இரண்டு முறை, பிறப்பில் ஒரு தூக்கம் இறப்பில் ஒரு தூக்கம், இப்போது விட்டுவிட்டால் எப்போதும் தூக்கமில்லை, என்னறிய கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு, ஆரிராரிரரி ஆரிராரிரோ ஆரிராரிரோ ஆரிராரிரி ஆரிரிராரோ ஆரிராரிரோ. காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே, காலமிதை தவற விட்டால் தூக்கமில்லை மகளே, ஒரு தூக்கமில்லை மகளே.
இந்த பாடல் வந்து அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஸ்டெப்பாக, முதல்ல ஒரு குழந்தை, அதுக்கு பிறகு அது ஒரு கன்னி பருவம் மாறும், கன்னி மனம் மாறும், க அது வந்து மனசில் வந்து ஒரு கள்ளம் புகும், அதெல்லாம் எல்லாமே அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்த எண்ணிரண்டு வயது வந்தால் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு வரிசையாக கவிஞர். இது வந்து ஒரு பெரிய சாங். இந்த சாங்கை வந்து நான் பாடுறதை விட நீங்கள் வந்து எப்போனா இந்த சித்தின்ற படத்தில் சுசீலா அம்மா பாடியிருக்க இந்த சாங்ஸை மிஸ் பண்ணாமல் சன் டிவியில் நிறைய போடுறான். அதில் பார்த்தீங்கன்னா சன் மியூசிக்கில் அதில் இதிலெல்லாம் நிறைய போடுவான். அதில் நீங்கள் பார்த்து நிச்சயமாக என்ஜாய் பண்ணுங்கள். எதுக்கு இது இந்த பாட்டை நான் இன்றைக்கி சூஸ் பண்ணேன்னா, கண்ணதாசனோட கைவண்ணம் கண்டு மெய் சிலிர்த்து போய் இந்த பாட்டை முடிச்சிட்ட உடனே கேஎஸ்ஜி கட்டி பிடிச்சிக்கிட்டாராம். ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய, அவர் வந்து இப்படி குடும்ப பாங்கான படங்கள் தான் நிறைய எடுப்பார் கேஎஸ்ஜி. நீங்களே பார்த்துருப்பீங்க, வாழையடி வாழை, குலமா குணமா, அப்புறம் குறத்தி மகன், அப்புறம் கற்பகம். ஏன் நம்ம ஃபஸ்ட்டு கேஆர் விஜயா அம்மாவோட ஃபஸ்ட்டு ஃபிலிமே கேஎஸ் கோபாலகிருஷ்ணன் தான். அப்புறம் ஏன் பக்தி படம் ஆதிபராசக்தி. அதனால் அவங்களாம் வந்து ஒரு பெரிய ஜாம்பவான்க. ஒரு குடும்ப கதை அப்படின்னா இப்போ நம்ம ஏறக்குறைய நம்ம சன் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா திருமுருகன் வந்து அவரோட பாணியில் அந்த குடும்ப பாங்காக எடுத்துகிட்டு போகும்போது எல்லாருக்கும் பிடிச்சி போயிடுது அப்படிங்கிற ஒரு நாட்டை பிடிச்சிக்கிட்டார். அது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். மற்றபடி அவர் கதையிலையும் வில்லன் வில்லி எல்லாம் வருவாங்க. ஆனால் எமோஷனலான வில்லன் வில்லிங்கெல்லாம் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய படங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அது சொல்லிக்கிட்டே போகலாம். கேஎஸ்ஜின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு தனியாக ஒரு அத்தியாயமே நான் வைக்கணும். அதனால் இயக்குனர் வந்து என்ன பண்ணாராம், அவரை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஓன்னு அழுதுட்டாராம். அதில் வந்து அவர் வந்து அதாவது குழந்தைய நீ எழுப்புறியோ இல்லையோ, நானே இந்த பாட்டை கேட்டு அப்படியே தூங்கி போயிட்டேன். தூங்கி போய் என்னை தட்டி எழுப்புற லெவலுக்கு இருந்தது உன்னோட வரிகள். இதை இன்னும் சுசீலா பாடினாங்கன்னா நம்ம கேட்கவே வேண்டாம். அந்த அளவுக்கு ரொம்பவும் ஒரு உருக்கமாகவும் ஒரு ஆனந்தமாகவும் ஒரு அற்புதமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை கவிஞர் எழுதும் போதே அவரை கட்டிப்பிடிச்சி அதனோட வெற்றியை நிர்ணயிச்சது அந்த படத்தினோட டைரக்டர். அதனால் இன்றைக்கி நம்ம இந்த சித்தி படத்தில் வர காலமிது காலமிது பத் பாடலை பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் என்னன்னு. நாளைக்கு கவிஞர்து இன்னொரு பாடலை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுவரையில் உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ரமணா ரவி. Hi, bye.